ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. 9/1/2024 செவ்வாய்க்கிழமை, மார்கழி 24 ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி.
திறமைக்கேற்ற மதிப்பு காலதாமதமாக கிடைக்கும். திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையும். உடன் பிறந்தவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மறைமுகமான விமர்சனங்கள் உண்டாகும். உடலில் ஒருவிதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். அஸ்வினி அனுசரித்து செல்லவும். பரணி சேமிப்பு குறையும். கிருத்திகை சோர்வான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு உத்தியோகப் பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். கூட்டுத் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். அரசு காரியத்தில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். கற்பனை சார்ந்த துறைகளில் லாபம் மேம்படும். சுப காரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வெளிப்படையான குணத்தின் மூலம் பலரின் ஆதரவுகளை பெறுவீர்கள். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். கிருத்திகை வாய்ப்புகள் கிடைக்கும். ரோஹிணி முன்னேற்றம் ஏற்படும். மிருகசிரீட்சம் இழுபறிகள் குறையும். மிதுனராசி அன்பர்களுக்கு நெருக்கமானவர்களின் மூலம் அலைச்சலும் புரிதலும் உண்டாகும். உடலில் இருந்து வந்த சோர்வு குறையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் ஏற்படும். மனை நிமித்தமான கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உறவினர்களிடம் பொறுமையை கையாளவும். மற்றவர்களிடம் உரையாடும் பொழுது பேச்சுக்களில் கவனம் வேண்டும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். மிருகசிரீட்சம் புரிதல்கள் உண்டாகும். திருவாதிரை சாதகமான நாள். புனர்பூசம் பொறுமையை கையாளவும். கடகராசி அன்பர்களுக்கு நிலுவையில் இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களை பற்றிய புரிதல்கள் மேம்படும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். புதிய முயற்சிகள் பலிதமாகும். எதிர்பாராத பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். சலனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. புனர்பூசம் தனவரவுகள் கிடைக்கும். பூசம் புரிதல்கள் மேம்படும். ஆயில்யம் அனுசரித்து செல்லவும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு மனதில் சூழ்நிலைகளால் சில மாற்றங்கள் ஏற்படும். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்லவும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபார பணிகளில் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களில் பொறுமையை கையாளவும். ஆர்வம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் மாற்றங்கள் ஏற்படும். பூரம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்திரம் அறிமுகம் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு எழுத்து பணிகளில் சாதகமான சூழல்கள் உண்டாகும். குழந்தைகளின் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். தோற்றப்பொலிவில் மாற்றம் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிறு மற்றும் குறுந்தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையாட்களின் மூலம் லாபம் மேம்படும். தடைகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் சாதகமான நாள். ஹஸ்தம் குழப்பங்கள் விலகும். சித்திரை லாபம் மேம்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். கணவன் மனைவியிடையே மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். வர்த்தக பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். அரசு காரியத்தில் கவனம் வேண்டும். விவசாய பணிகளில் மேன்மை ஏற்படும். ஆடம்பரமான உடைகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். இலக்கியம் சார்ந்த பணியில் இருப்பவர்களுக்கு கற்பனை திறன் அதிகரிக்கும். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை அனுபவம் வெளிப்படும். சுவாதி மேன்மை ஏற்படும். விசாகம் கற்பனை திறன் அதிகரிக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். நினைவாற்றலில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். மனதில் எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். தேவையற்ற சிந்தனைகளை குறைத்து கொள்வதன் மூலம் புத்துணர்ச்சி ஏற்படும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். எதிர்பாராத சில ஆலோசனைகளின் மூலம் மாற்றம் ஏற்படும். நன்மைகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் மந்தத்தன்மை நீங்கும். அனுஷம் புத்துணர்ச்சி ஏற்படும். கேட்டை மாற்றங்கள் உருவாகும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் படிப்படியாக குறையும். வழக்கு பணிகளில் மாற்றமான சூழல்கள் அமையும். வியாபார முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். புதிய நபர்களிடம் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வரவுக்கு மீறிய செலவுகளால் நெருக்கடியான சூழல்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் ஒருவிதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். மூலம் கட்டுப்பாடுகள் குறையும். பூராடம் சிந்தித்து செயல்படவும். உத்ராடம் நெருக்கடியான நாள். மகர ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த புதிய ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். உயர்கல்வி தொடர்பான தெளிவு பிறக்கும். இழுபறியான பணிகளையும் செய்து முடிப்பீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வரவுகளின் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். மறுமணம் தொடர்பான முயற்சிகள் சாதகமாக அமையும். கனிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்ராடம் தெளிவு பிறக்கும். திருவோணம் நம்பிக்கை மேம்படும். அவிட்டம் சாதகமான நாள். கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் உண்டாகும். அரசு துறைகளில் இருப்பவர்களின் மதிப்பு அதிகரிக்கும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வியாபார மாற்றம் குறித்த சிந்தனைகள் மேலோங்கும். எதிர்காலம் சார்ந்த சில பணிகளை செய்வீர்கள். புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். எந்த ஒரு செயலிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். அவிட்டம் முன்னேற்றம் உண்டாகும். சதயம் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பூரட்டாதி இலக்குகள் பிறக்கும். மீனராசி அன்பர்களுக்கு மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். கணவன் மனைவியிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். இறை வழிபாடு சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். ஆராய்ச்சி தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். செல்வாக்கு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி வாய்ப்புகள் கைகூடும். உத்திரட்டாதி ஒத்துழைப்பு கிடைக்கும். ரேவதி சிந்தனைகள் மேம்படும்.
நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.